திருச்சிக்கு வந்தடைந்தார் பிரதமர் நரேந்திர மோடி. பல்வேறு திட்டப்பணிகளை துவங்கி வைப்பதற்காக இன்று தமிழகம் வருகை புரிந்திருக்கின்ற பிரதமர் நரேந்திர மோடி தற்போது திருச்சி விமான நிலையம் வந்தடைந்திருக்கிறார். அவரை வரவேற்க தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் ஆளுநர் அங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். இங்கு திருச்சி விமான நிலையத்திலிருந்து இன்னும் சற்று நேரத்தில் சாலை மார்க்கமாக பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திற்கு புறப்பட்டு காரில் செல்ல இருக்கிறார். வழி நெடுகிலும் பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்க பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. திருச்சி கல்லகம் இடையேயான நான்கு வழிச்சாலை சாலையை திறந்து வைக்க இருக்கிறார். செட்டிக்குளம் நத்தம் நான்கு வழிச்சாலை, காரைக்குடி ராமநாதபுரம் இருவழிச்சாலை உள்ளிட்ட திட்டப்பணிகள் தொடங்கி வைக்கப்பட இருக்கின்றன. தமிழ்நாட்டில் பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை பிரதமர் மோடி தொடங்கி வைக்கிறார். சேலம் மேட்டூர் இடையே நாற்பத்து ஒரு கிலோமீட்டர் இடையேயான சாலை உட்பட பல மின்மயமாக்கப்பட்ட ரயில் நிலைய திட்டங்களையும் தொடங்கி வைக்க இருக்கிறார். மொத்தமாக பல்வேறு திட்டப்பணிகள் தமிழ்நாட்டில் தொடங்கி வைக்கப்பட இருக்கின்றது. ஒன்பதாயிரம் கோடியில் எண்ணெய் எரிவாயு திட்டங்கள் பிரதமர் மோடியால் தொடங்கி வைக்கப்பட இருக்கின்றது. ஏற்கனவே தொடங்கப்பட்ட திட்டங்கள், முடிவுற்ற திட்டங்களுக்கான தொடக்க விழாவும் அதே போல புதிய திட்டங்களுக்கான தொடக்க விழாவும் பிரதமர் மோடி கலந்து கொள்கிறார். இதற்கிடையே பாரதிதாசன் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவிலும் பங்கேற்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. காட்சிகளில் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிரதமர் மோடியை வரவேற்பதற்காக தமிழ்நாட்டின் பண்பாட்டை விளக்கக்கூடிய கலை நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் இஸ்லாம் இணைகிறார். இஸ்லாம், பிரதமர் மோடி தற்பொழுது அங்கு வந்தடைந்திருக்கிறார். இன்னும் எவ்வளவு நேரத்திலெல்லாம் சாலை மார்க்கமாக பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திற்கு பயணத்தை துவங்க இருக்கிறார்? எவ்வளவு கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது? இதற்கிடைப்பட்ட இடைவெளியில என்னென்ன ஏற்பாடுகள் பிரதமரை வரவேற்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு?
பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழா இன்று நடைபெறுது. அது தவிர திருச்சி விமான நிலைய புதிய முனையம் திறப்பு விழா மற்றும் பல்வேறு புதிய திட்டங்களுக்கான அடிக்கல் நாட்டு விழா, ஏற்கனவே நடந்து முடிந்த திட்டங்களை நிறைவடைந்த திட்டங்களை வந்து துவக்க விழா உள்ளிட்ட பணிகளுக்கு உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுக்கு பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி டெல்லியில் இருந்து தனி விமானம் மூலம் திருச்சி விமான நிலையம் இங்கு வந்திருந்திருக்கார். இந்த விமான நிலையத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அதே போல ஆளுநர் ஆர் என் ரவி உள்ளிட்டோர் வந்து அவரை வந்து வரவேற்றிருக்காங்க. இங்கிருந்து இன்னும் சற்று நேரத்துல அவர் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் வந்து செல்ல உள்ளார். பாரதிதாசன் பல்கலைக்கழகம் திருச்சி விமான நிலையத்திலிருந்து சுமார் ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துல வந்து இருக்கு. இந்த தூரம் அந்த இது முழுவதுமே வந்து சாலை மார்க்கமாக வந்து பிரதமர் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் வந்து செல்ல இருக்காரு. இந்த வழிநடைகளுமே, அதாவது இந்த திருச்சி விமான நிலையத்திலிருந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகம் வரை முழுக்க பாஜக தொண்டர்கள் வந்து அவரை வந்து வரவேற்கிறதுக்காக வந்து காத்துட்டு இருக்காங்க. பல கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்டவை மூலமாக வந்து அவரை வந்து வரவேற்கிறாங்க. அதே போல பாஜக கொடிகள் வந்து இரு புறங்களும் வந்து கட்டப்பட்டிருக்கு. அதே போல பிளெக்ஸ் பேனர்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. பிரதமரை வந்து வரவேற்கும் விதமாக அலங்கார வளைவுகளும் இந்த சாலைகள்லாம் அங்கங்கே வந்து வைக்கப்பட்டிருக்கு. போலீசாரும் சுமார் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இந்த விமான நிலையத்திற்கும் வந்திருக்கிற பிரதமர் இன்னும் சற்று நேரத்துல இங்கிருந்து கிளம்பி பாரதிதாசன் பல்கலைக்கழகம் வந்து செல்ல இருக்காரு. சரியாக பத்து முப்பது மணி அளவுல அங்கு பட்டமளிப்பு விழா வந்து துவங்க இருக்கு. ஒரு மணி நேரம் அந்த பட்டமளிப்பு விழா வந்து நடக்க இருக்கு. அந்த பட்டமளிப்பு விழா முடிந்தவுடன் பதினொன்று முப்பதுக்கு அங்கிருந்து புறப்பட்டு மீண்டும் சாலை மார்க்கமாக விமான நிலையம் வந்து வருகிறார். விமான நிலையத்துல கட்டப்பட்டுள்ள அந்த புதிய முனையத்தை பிரதமர் வந்து பார்வையிடுகிறார். பார்வையிட்ட பின்பு இந்த விமான நிலைய வளாகத்திலே புதிய முனையம் அருகே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்டு பிரதமர் வந்து உரையாற்றிருக்காரு. அந்த நிகழ்ச்சியில தான் இருபதாயிரத்தி நூத்தி நாற்பது கோடி மதிப்பிலான பல திட்டங்கள், குறிப்பாக வந்து அந்த திருச்சி விமான நிலைய புதிய முனையம் வந்து திறப்பு, அதே போல சேலம் மேட்டூர் இடையான இரட்டை ரயில் பாதை, மதுரை தூத்துக்குடி இடையான இரட்டை ரயில் பாதை உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை வந்து தொடக்கி வைக்கிருக்காரு. அதே போல பல திட்டங்களுக்கு வந்து அடிக்கல் நாட்ட இருக்காரு. குறிப்பாக வந்து முகையூர் மரக்காணம் நான்கு வழி சாலை திட்டம் உள்ளிட்ட திட்டங்களுக்கு வந்து அடிக்கல் நாட்டவும் இருக்காரு. இந்த நிகழ்ச்சிகள் அனைத்திலும் இந்த பல்கலைக்கழகம் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நடக்கக்கூடிய அந்த பட்டமளிப்பு விழா, அதே போல விமான நிலையத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், இந்த இரண்டு நிகழ்ச்சிகளிலுமே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து கலந்து கொள்ள இருக்காங்க.
இப்ப இஸ்லாம், இங்க இங்கிருந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திற்கு இன்னும் சற்று நேரத்திலெல்லாம் பயணத்தை பிரதமர் மோடி தொடங்க இருக்கிறாரு. அங்கு எவ்வளவு நேரம் பட்டமளிப்பு விழா நிகழ்வு நடைபெறும்? சரியாக எத்தனை மணிக்கெல்லாம் இங்க புதிய முனையத்தை திறக்க பிரதமர் மோடி வருகிறார்?
இன்னும் சற்று நேரத்துல இந்த விமான நிலையத்திலிருந்து பிரதமர் வந்து புறப்பட இருக்காரு. இங்கிருந்து சரியாக பத்து கிலோமீட்டர் தூரத்துல, அதாவது மாத்தூர் என்கிற இடத்துக்கு அருகாமையில தான் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் வந்து இருக்கு. அந்த இடத்துலதான் பக்கம் முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழா, பல்கலைக்கழகத்துடைய முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழா வந்து நடைபெறுது. அங்கு நடைபெறும் நிகழ்ச்சியில சரியாக ஒரு பத்து முப்பதுக்கு அந்த பல்கலைக்கழகத்துக்கு வந்து பிரதமர் வந்து செல்ல இருக்காங்க. அங்கே வந்து முப்பத்தி மூன்று பேருக்கு, அதாவது தங்க பதக்கம் வென்ற மாணவர்கள் வந்து முப்பத்தி மூன்று பேருக்கு பிரதமர் வந்து பட்டங்களை வந்து அளிக்க இருக்காரு. அந்த நிகழ்ச்சி சரியாக ஒரு மணி நேரம் வந்து நடைபெறுவதா வந்து திட்டமிட்டிருக்காங்க. அந்த பட்டங்களை வழங்க வழங்கிய பின்பு அந்த தங்க பதக்கங்கள் வென்றவரோடும் சிண்டிகேட் பாரதிதாசன் பல்கலைக்கழக சிண்டிகேட் உறுப்பினர்களோடும் சேர்ந்து புகைப்படம் வந்து எடுத்துக் கொள்வாங்க. அந்த நிகழ்ச்சி முடிந்ததும் பதினொன்று முப்பதுக்கு அங்கிருந்து புறப்படுவதாக திட்டமிட்டிருக்காங்க. அங்கிருந்து திட்டமிட்டு சரியாக இங்கு ஒரு பனிரெண்டு மணிக்கெல்லாம் வந்து விமான நிலையத்துடைய அந்த கட்டுமானத்தை பிரதமர் வந்து சுற்றி பார்க்கிறாங்க. அந்த சுற்றி பார்க்க முடித்த பின்புதான் புதிய முனையம் வளாகத்திலே வந்து ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் வந்து கலந்துட்டாங்க. சுமார் பத்தாயிரம் பேர் அமரும் வகையில அந்த நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சியில பிரதமர் வந்து உரையாற்றவும் இருக்காங்க. அதே போல இந்த திட்டங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இருப இருபதாயிரத்தி நூத்தி நாற்பது கோடி மதிப்பிலான பல திட்டங்கள் ஏற்கனவே முடிவுற்ற திட்டம் தொடங்குகிறது. அதே போல பல திட்டங்கள் வந்து அடிக்கல் நாட்டு விழா இது வந்து நடைபெறுவது. அதையும் மேடையில் வந்து செய்றாங்க. முழுக்க வந்து ஒரு பத்தாயிரம் பேர் அமரும் வகையில இந்த ஏற்பாடு வந்து செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ஆளுநர் ஆர் என் ரவி, அதே போல விமான போக்குவரத்து துறை அமைச்சர் உள்ளிட்டோர் வந்து கலந்துக்கிட்டாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.